கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10வது அதிகாரம் 30வது வசனம் இப்படி சொல்லுகிறது: பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, நானே பதில் செய்வேன். இன்னைக்கு மனிதர்கள் பழி வாங்க துடித்து கொண்டிருக்கிறார்கள். சில நாடுகளுக்குள்ளே பிரச்சனைகள் வரும் பொழுது ஒரு நாடு இன்னொரு நாடை பழி வாங்க துடிக்கின்றது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீ பழி வாங்க முயற்சி பண்ணாத. இது கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக கொடுக்கப்படுகின்ற ஒரு வார்த்தையாக கூட இது இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேரை நாம் பழி வாங்க துடிப்பதற்குரிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுகிறோம். ஆனால் ஆண்டவரோ, நான் பழி வாங்கி விடவே கூடாது, பழி வாங்கி விடவே கூடாது, பழி வாங்காதபடி கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் பார்த்து கொள்வார். நீங்க யாராவது ஒன்றை ஒன்று செய்துவிட்டால் அவர்களை பழி வாங்க துடிக்கிறோம். இந்த பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள் போதகர்களுக்கும் இருக்கிறது, ஊழியர்களுக்கும் இருக்கிறது, பேராயர்களுக்கும் இருக்கிறது, நிறைய பேருக்கு இருக்குது. நீ ஆண்டவர் சொல்லுகிற இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கணுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இல்லை. கர்த்தர் பார்த்துக்கிடுவாரியா, எனக்கு விரோதமாய் யார் என்ன பண்ணினால் என்ன, அதை கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கணும். நாமும் அவனை முன்னால் விட்டுறக்கூடாது, இவங்களை முன்னால் விட்டுறக்கூடாது, அவங்க வந்தால் நமக்கு இப்படிதான் பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள் நமக்குள்ள வந்து விடுகிறது. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் பழி வாங்காதபடி எங்களை காத்துக்கொள்ளும். நாம் அதற்கு முயற்சி பண்ணினால் நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவதில்லை. அதனால்தான் நானே பதில் செய்வேன். ஆண்டவர் பதில் செய்வதற்கு நம்ம இடம் கொடுத்தா போதும், மற்றவற்றையெல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, பழி வாங்குவதல் உமக்குரியது, அதை நேரே செய்ய போகிறேன். நாங்கள் எந்த முயற்சியும் இல்லாமல் உமக்குள் அடங்கி இருக்கக்கூடிய கிருபை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.